ஆய் பேரங்களா, நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு என்ன அது?
குண்டு பாட்டி வந்துட்டேன்.
இன்னைக்கு என்ன அது?
இன்னைக்கு என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள்.
சரி.
கேக்கு வெட்ட போகிறாங்க. எல்லாம் வாங்க பேராண்டி எல்லாம்.
ஆ, கேக் வாங்கியாச்சா?
நான்
கேக் வாங்கிட்டியா?
வாங்கியாச்சு கேக்கு.
எப்போ வாங்கின?
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன.
ஆ, வா வா, கேக் வெட்ட இறங்கு. சொம்பு இருக்கு, மிதிச்சு போடாத, இறங்கு கீழே.
ஆ
தூக்கி அங்கிட்டு வைங்கங்க.
இது என்னடா ஆரஞ்சு கலர் ஃப்ளேவரா இருக்கு? ஹாப்பி ஆனிவர்சரி பாண்டி மகாராஜா.
எங்க போனேன்? முட்டை கண்ணாக்காங்க.
முட்டைக்கண்ணு எங்கே வாங்கினானே?
ஃபோன் பண்ணு,
எடுத்து இல்லை வெளியே.
ஃபோன் பண்ணலையாடா?
ஆ, ஃபோன் அடித்தேன், எடுக்க மாட்டேன்ட்டான். கீழே இறங்கு புத்தா.
கீழே எடுத்துக்க, அப்படியே வச்சிடலாமா? அப்படியே இருக்கட்டும்ல.
ஆ, அப்படியே இருக்கட்டும்.
ஏன் அப்படியே பேக் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். மிச்சம் இருந்துச்சுன்னா.
இது வைங்க, மெழுகுத்தி
மெழுகுவத்தி இருந்துச்சுல கவரில்.
மெழுகுத்தி சுற்றி வைங்க.
இந்த இருக்கு.
பா வந்து ஊதுப்பா.
சோனு கேண்டில்
ஊ
நீங்கள் ஊதுங்க. உங்களை தானே ஊத கூப்பிடுறேன். இந்தாங்க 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 ஊதுங்க.
இல்லை இல்லை, ஊ
இந்தா பொறுத்துங்கப்பா.
பொருத்தி உள்ள
காமிக்கிறேன்.
வா கீழே.
ஊதி விடுங்க நீங்களே.
சேலையெல்லாம் ஒழுங்காய்
சேலையை ஒழுங்கா போடுவீங்களா?
சேலையெல்லாம் நல்லாதான் இருக்கு.
சரி, நல்லா இப்படி இழுத்து விடுங்க அங்கிட்டு.
பின்னு குத்த வேண்டியது.
போதுமால.
கழுத்து பக்கத்துல எல்லாம் நீட்டா
போதுங்க, ஒன்றே வச்சுக்கலாம். அது மூணு சொல்லப்போனால் ஒன்றே வச்சுக்கலாம்.
ஆ வா உட்காரு தாத்தா, வா எந்திரிச்சு நில்லு. கேக் ஒட்டிக்கிறட்டேன். பொறுத்த கையில் சுட்டுக்கிறா அதில். ஏய்,
போடுப்பா. கீழே கீழே போட்டுரு.
ம் கீழே போடு.
கையில் சுட்டுக்கிறா அதில். அதுலேருந்து இப்படி அதில் போய் இப்படி. என்னத்தை பார்க்குற அப்படி?
ஏய், சால்வையில் போட்டுறாத.
ஏய் ஏய் காயத்ரி
யா
போடல, கையில வச்சு உதறினு.
பாத்தியா?
சிலிண்டர் ஃபுல் சிலிண்டர் அது.
ஒட்டிவா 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 ஒட்டிவா
இரு, கத்தி எடுக்கிறேன்.
ஒட்டி போ ஒட்டி போ பார்த்தா.
இங்கிட்டு வாங்குங்க நீங்க.
என்ன இதை ஒட்டியா?
இங்கிட்டு சேருக்கிட்ட. ஆ
மா அங்கிட்டுமா,
வெட்டணும்டா, குறுக்க வச்சுக்கிட்டா வெட்டுற வெட்டுங்க.
சும்மா சைடாக வெட்டுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இரு இரு இரு, ஒட்டின் இல்லையா பார்த்தா.
இந்தாங்க, ஊதி விடுங்க,
ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதுங்க,
ஊது ஊது
ஊதுங்க.
ஊதுங்க.
ஊதுப்பா.
சொல்ல அவங்க
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லு.
Happy anniversary.
happy நீயாவது சொல்லு.
இருங்க, எடுத்துரும்.
ஏம்மா அது ஃபுல் சிலிண்டர் போட்டுறாத,
வெட்டி விடு வெட்டி விடு.
லேசாக வெட்டுங்க,
காகிதம் முடிச்சிடாம
முடியாது, முடிக்காது.
பெருசாக வெட்டாமல். ம் பைய வெட்டுங்க மெதுவாக, லைட் லைட்டாக அவசரப்படாமல் வெட்டுங்க.
சின்னதாக லைட் லைட்டாக வெட்டு, அவசரப்படாத.
ம் எடுத்து உங்கள் அம்மாவுக்கு கொடுங்க.
ஆ அப்படியே வெட்டு.
அம்மா
மா ஃபஸ்ட்டு உனக்கு தாம்மா விட்டனு, அம்மா கொட்டி விடு.
கையில் எடுறா. ஆ, அந்த பிள்ளைக்கு குர்றா.
அம்மா கூட்டுங்க, ஊட்டுங்கப்பா.
ம் இந்தா.
நீங்க ஊட்டுங்கம்மா.
ஐயையாப்பா
போட்டோ எடுத்தியா?
ஓட்டாடுகளை வீடியோ எடுத்துக்க.
அடக்குது.
உங்க அம்மாவுக்கு விட்டுங்க.
ஆச்சிக்கு விட்டுங்க.
கையையே கடிச்சு வச்சிடாத. எப்பத்தா கையை கடிச்சு வை.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு லேசா
திணூண்டு திணூண்டு அவருக்கு என்ன கொடுங்க.
லைட்டா தின்னு.
ஆ, அவர்கிட்ட கொடுங்க அதை.
தாத்தா வா.
ஆ, காயத்ரிக்கு.
காயத்ரிக்கு.
எனக்கெல்லாம் வேணாம், இருமலா இருக்குடா.
ஏய் வாங்கிக்கல
தொத்த தந்தி எங்க வெட்டுறீங்க லூசு?
வாங்கிக்கல. நீ என்னத்த பார்த்தா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
இருமலா.
வா கேக்கு. நீ என்ன?
ஏய், எட்டி பார்க்கலடா.
ஆ
இந்தாங்க அந்த காயத்ரி.
இந்த சாக்கிரிமா தொடச்சுக்கிறேன்.
கொடு, நீயே கொடு.
சாக்கிரிமா
என் கையை வச்சு வச்சு.
நீங்கள் கொடுங்க. இந்தா காயத்ரி.
தாத்தா கூட்டி விடு எப்பத்தா.
ஊட்டி விடுங்களா?
இப்போ வயசு திரும்ப நான் ஊட்டிக்கிட்டு இருக்கேன்.
கொடுங்க.
அவனுக்கு விட்டு.
போடா போ. இந்த இது சாக்கிரிமம் வலிச்சு நக்கும்.
இந்தாங்கப்பா.
கொண்ட கையில் கூட.
குடு.
அப்பா சும்மாவே சங்கட்ட போடு. ஏல
என்னடா
ஏய் போங்க, எச்சி எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு போங்கங்க.
காயத்ரி உனக்கு என்ன நீ சாப்பிடல?
அதை
ம்
எல்லாத்தையும் வெட்டி கொடு. ஆ, போ.
வீடியோ எடுத்துருக்கேன், நக்கிக்கிட்டு இருக்கீங்க.
இருமல் வந்துடும்டா மாதிரி. நைட்டெல்லாம் அப்புறம் இரும முடியாது என்னால்.
ம்
இந்தாங்க, உங்களுக்கு வீட்டு தரவா? வாங்க வாங்க, இந்தாங்க வாங்க,
கையை கடிச்சு வச்சு விட்டால.
ஏன் நான் தான் உனக்கு ஊட்டி விட்டேன்.
இந்தாங்க,
ஏன் கை
ஊட்டி விட்டேன், கையை கடிச்சு வச்சு விட்டால.
கையை கழிக்கல, அவ தானே ஊட்டினா. புறாடு புறாடு.
குடிங்க அப்படியே.
கிண்ணத்துலமா கிண்ணம் இருந்துச்சுலமா வச்சு கொடுமா.
நல்லா இருக்கு.
அந்த இருக்கலாமா
ஆனா கேக்கு எங்க வாங்கின?
இந்தாங்க
நல்லா இருக்கு.
மதுரையில் வாங்கிட்டு வந்தேன்.
அதனால நல்லா இருக்கு.
இந்தாங்க, இதை வச்சு சாப்பிடுங்க.
ஆஹா, இந்தா.
வச்சு கொடு வச்சு கொடு.
இந்தாங்க இந்தாங்க, கொண்டாங்க. ஏன் அவதியா? குடிங்க. வேறு ஒரே வாய் துள்ளி இருந்துச்சு.
தட்டு எடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க அப்பா.
ஆ வா காயத்ரி, உனக்கு
ஏய் வாங்கிக்கல,
எனக்கு இருமல் வந்துடும்.
வா, கொஞ்சோண்டு சாப்பிட்றதுக்கு வா.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
கொஞ்சமா கொடுங்க.
ம், கொஞ்சம் அவனுக்கு ஆரிக்கு
கிரீமே நல்லா இருக்கு. அவனுக்கு வெட்டி வைங்க, சாப்பிடும்.
வா மாரி,
சாப்பிடு சாப்பிடு வரேன். எடுத்துக்கிட்டு இருக்கீங்க வீடியோ.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தரவா?
ஆஹா, எனக்கு வேணாம் சாமி.
ஆ வேணாமா உனக்கு?
தின்னுட்டாரு இந்த வாயை பொழந்துக்கிட்டு உக்காடுறது.
கேக் டேஸ்டா இருக்காமா?
ஏ நான் வெட்டி தரேன் இருங்க.
வெட்டி சாப்பிடு வெட்டி சாப்பிடு.
இது பாரு,
இது எப்போ தான் கொடைக்கானல் போயிருந்தேன்ல, ஒரு செயின் கீழே கிடந்துச்சு.
இந்தாங்க.
எங்க காட்டு
சத்தியமா
போடா போய் சரி.
சத்தியம்.
பொய் சொல்லி
ஏய், அவன் அந்த ஒரு காய்ச்சி விடு.
இன்னைக்கு போய் விலை கேட்டு வந்தேன்,
ஏய்.
நெசமாவா? எங்க காட்டு?
தாத்தா போதுமா?
விலை கேட்டு வந்தேன். அஞ்சு பவுனா.
அப்பா போய் சொல்லு.
அப்பனா போய் இது
என்கிட்ட உண்மைக்கே கொடு, நான் ஆமான்னு ஒத்துக்கிருவேன்.
அம்மா சத்தியமா பண்ணைக்கு அதுக்குத்தான் அலைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சேன்.
எப்படி வீடியோ போடுறீங்கன்னு சொல்லுவேன்.
புழுவுனி புழுவுனி.
அதனால ஒரு சத்தியமா நீ அதுக்குத்தான் அலைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சேன்.
சரி, என்கிட்ட கொடு, ஏன் அலையிற?
காட்டு
ஏய், எனக்கு போதும்.
காட்டு
உன்னை ஏமாத்தி விடுவாங்க, உனக்கு தெரியாது.
இந்த அவனுக்கு இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க.
காட்டு. இந்த அங்கேருந்து செயின் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ, நான் இருக்கிறவங்களெல்லாம் ஏமாத்துவேன்.
ஓகே,
குர்ரா.
ஏய் ஃப்ராடு, அங்க
அங்கேருந்து செயின் எடுத்து நீங்கள் வேற.
இருமா
இருந்த செயின் எடுத்துட்டு வந்துடா.
சத்தியமா
இந்த அங்கே தொங்குத்துல ஒன்று தூக்கிட்டு வந்திருக்கேன்.
நீ சொல். சரி நான் என்ன விடு, எனக்கு என்ன எனக்கு என்ன.
இப்போ நான் பார்த்தேன், எங்கே கொண்டா இரு, நான் பார்க்குறேன்.
இருமா
எடுத்தேன்னா நீ என்கிட்ட காமி. நான் உனக்கு ஆ
நீ எங்க என்ன பண்ண போற போய்? என்ன பண்ண போற?
நான் பார்ப்பேன்.
எதுக்கு
ஆ பார்த்து வேற செயின் எடுப்பேன்.
கேட்டேன்? அஞ்சு பவுனா?
ம் அஞ்சு போயிட்டு
ஆமாம், நொஞ்சு போகணுன்னாங்க.
சத்தியமா
போயிட்டு
நான் படுக்கிறேன் தாண்டுறியா?
கண்டென்ட்டா இருக்கு.
சத்தியமா தா இந்த இருக்கு உண்மையிலேயே தொட்டு கூட பாரு.
அதான்டா படுக்கிறேன் தாண்டுறா. நீ எடுத்தேன்னு சொல்லி கை அது கை வைக்க விட மாட்டுற, தொட்டு பாருன்ற கையை வைக்க விடு.
இந்த இந்த
ஐயா கீழே போட போறேன்.
எப்படி கையை விட்டு எடுக்கீங்க?
ம்
பிராடு சும்மா அந்த இங்கே இருந்த கவரிங்க தூக்கி போட்டிருக்கு.
இந்தாம்மா நீ கூட வாமாமா காட்டுறேன். நீ அதுக்குத்தே அலைஞ்சுக்கிட்டு தெரிஞ்சேன் காலையில இருந்து.
ஏன் நீ மணியோட போன?
போயிட்டு எங்க போனேன்னு கேளு. போயிட்டு நீ பாதியிலேயே
ஆ ஏன் அதை ஏன்ட்ட காட்டினான்னா ஏன்ட்ட காட்டினான்னா
காட்டுறா, ராத்திரி பூரா தூங்க மாட்டாங்கடா. காட்டுறா, அதை பார்த்துட்டு தூங்கட்டும்.
பார்க்க கொடு.
இப்போ போட்டு அப்படி இன்னும் பெரிய செயின் எடுக்கணும் தா.
ம் ம் ஆ ஆ
அதான்டா பா குடுறா, நான் அது தங்கமா என்னன்னு சொல்லிடுவேன்.
அது கீழே கொடைக்கானல் அடைஞ்சு,
காசோ செய்யணும் பார்த்தாதே அவங்க தூங்குவாங்க.
கொடைக்கானல் அடைஞ்சு
அடே கொடைக்கானல் எடுத்தாலும் சரி எங்கே எடுத்தாலும் அதை குர்ரா பார்க்க புறாடு. இது கொடைக்கானல் அந்த இங்கே அந்த போய் கிடக்குறது.
நான் சொன்னேன்ல,
அவங்க தானே எனக்கு எடுத்தே வச்சாங்க, அம்மாவும் அவங்களும்.
நான் தான் தொங்கு படுத்து இப்போதான் நான் பார்த்தேன்.
எப்படி எடுக்குது நாத்தியா? செயின் சிக்குச்சுன்னா அவ்வளோதான் போல.
அஞ்சு பவுன் ஏண்டா அஞ்சு பவுன் இந்த காலத்தில் கீழே கிடக்குமாடா?
எடுத்துறீங்க.
ஒரு கிராம் ரெண்டு கிராம் கீழே கிடக்கிறதே பெரும்பாடு.
ஆ
இன்னைக்கு என்ன சாப்பிட்ட ஹோட்டலில்?
இன்னைக்கு என்னத்தை சாப்பிட்டேன்?
இந்த அப்படியே எடுத்து அந்த அவன் வெளியே வாங்கம்மா.
சாப்பிடல.
சாப்பிடலையா?
சாம்பார் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு.
ஆ சாம்பார் சாப்பாடா?
ம் நீ சாப்பிட்டியா?
இன்னைக்கு இங்கே சாப்பிட்ட இட்லி, காலையில்
வேற?
வீடியோ பார்த்தா எல்லாம் நினைக்கிறேன்.
ஆ
க கீரை கடைஞ்சு,
அமுக்கமா வெட்டி வச்சிருக்கீங்க எல்லாம் வெட்டியாச்சு.
ஆ
இது தட்டைப்பயிறு கூட்டு, கீரை
போடு. அப்புறம்
லேட்டாவாமா உங்களுக்கு?
கடைஞ்சு சாம்பார்.
சரி, ஓகே சொல்லு,
இந்த அப்பாட்ட அந்த கரண்டியை போடு.
பாய் சொல்லு.
சட்னி வச்சுதான்.
பாய்.
வாயை ஒட்டி வச்சுட்டு வேணாம்.
எல்லாரும்
சட்டி போட்டு ஓட்டுங்க, மண்டையில் சட்டியை முத போடுங்க.
பாய் சொல்லு.
பாய்.